பழனிக்கு கல்யாணமானது யாருக்கெல்லாம் சந்தோஷமா அவங்களாம் நம்மளுடைய கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, பழனியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயந்தான், அவங்க அக்கா தான் அவங்களோட உலகம் அப்படின்ற மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். ஆனால் இடையில பல பிரச்சனைகள் வந்தாலும் அக்கா மாமா அவங்க பக்கம் தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லி உறுதியாக நின்று நிறையா விஷயங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுன்னு, அவங்களும் இவங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறதுன்னு, ஸோ இந்த மாதிரி நல்லா போய்கிட்டு இருந்தது. பட் அவர் கல்யாணத்தில் நிறையா பிரச்சனைகள் இருந்தது. அந்த பிரச்சனைக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து யாருமே கிடையாது, எல்லாம் அவங்க அண்ணனோட சேட்டைகள் தான், அவங்க அண்ணன் பார்த்த வேலைகள் தான். ஸோ அதனால தான் பிரச்சனை நடந்துக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு எபிசோட்லையும் அதே விஷயம் தான். அவங்க வர்றாங்க, வந்து சண்டை போடுறாங்க. என்னது தம்பி கல்யாணம் நின்றுச்சா? நெவர், அப்படி நிற்கவே கூடாது, என் தம்பி கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், ஜாம் ஜாம் நடக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு வக்ரமாக பேசுகிறாங்க. என்னது எவனாலையும் கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது, என் தம்பிங்களுக்கு நான் கல்யாணம் படித்து வச்சாதான் உண்டு அப்படின்ற மாதிரி முத்துவேல் சக்திவேல் பழனிக்கு நாங்கள் தான் கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க ஏற்கனவே இந்த பிரச்சனையை அவங்க தான் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியும். ஆனால் இருந்தாலும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அவங்க அவங்கள வந்து ப்ளேம் பண்ணவா அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து லக்கல் பண்ணுறது என்ன, கிண்டல் பண்ணுறது என்ன, எல்லாருக்குமே தெரியுது இவங்க தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியுது. ஆனால் இருந்தாலும் யாருமே வந்து பேச மாட்டேங்கிறாங்க. ஆனால் கதிர் வந்து ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, டேய் இதெல்லாம் பண்ணது நீங்கள் தான் அப்படின்றது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்டா, அந்த மாதிரி சீன் போடுற வேலையெல்லாம் இங்கே வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப தெளிவாகவே சொல்லிட்டாரு. ஆனால் இருந்தாலும் அவங்க வந்து அடங்க மாட்டேங்கிறாங்க. அவங்க அடுத்தடுத்த லெவல் அடுத்தடுத்த வேலை நாங்கள் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லிக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இதுக்கப்புறம் அவங்களால் அந்த விஷயங்கள்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குறி தான். ஏன்னா பழனியோட வாழ்க்கை வந்து இப்போ கல்யாணம்லாம் முடிச்சு வச்சுட்டாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கல்யாணத்தில் பயங்கர சிக்கல் அவங்க தான் கொண்டு வந்தாங்க. இப்போ ஒரு பொண்ணை கூட்டு வந்து இந்த பொண்ணை தான் கல்யாணம் முடிக்கணும், இந்த பொண்ணு பாவம், கல்யாணமான ஒரே ஒரு மாசத்துல இந்த மாதிரி டைவர்ஸ் ஆயிடுச்சு, அவன் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தினா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வந்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு பொண்ணை கூட்டு வந்து சுகன்யாவா, அது வந்து மாரியோட சித்தி பொண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லி கூட்டு வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பட் அந்த பொண்ணோட கேரக்டர் என்ன, குணம் என்ன அப்படின்றது பார்த்தாலே தெரியுது அவங்க யார் அப்படின்றது. அவங்க வில்லியோட கேரக்டராக நடிக்கிறவங்க. ஸோ நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஸோ வில்லத்தங்கமான ஒரு கேரக்டர் தான் உள்ளே இறக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க எந்த விஷயத்தையும் பிளான் பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதே மாதிரி தான் இந்த பொண்ணு அந்த வீட்டுக்குள்ளே கூட்டு போனோம் அப்படின்னா ஒரு மாதத்தில் ஓடி போயிருக்கான் ஒருத்தன், இந்த பாண்டியன் வீடெல்லாம் தாங்காது, என்னன்னாலும் சரி பிரச்சனை வந்து நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இவங்க வந்து அந்த பொண்ணை திட்டம் போட்டு தான் கூட்டு வந்திருக்காங்க. இவங்க வந்து தெரியாமலாம் கூட்டு வரல, நல்லா தெரிஞ்சே வேணுக்கும்னே தான் கூட்டு வந்திருக்காங்க. இதை தான் மாரிக்கு வந்து ஷாக்கு, எப்படி இந்த பிரச்சனை நடந்தது, இவங்க போய் எப்போ பேசுனாங்க, ஏன்னா அந்த பொண்ணோட கேரக்டர் என்ன அப்படின்றது மாரிக்கு நல்லாவே தெரியும். அந்த பொண்ணு பிளான் பண்ணி தான் அந்த புருஷனை துரத்தி விட்டுச்சு முதல் கல்யாணத்தை அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ தெரிஞ்சும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கூட்டு வந்திருக்காங்க அப்படின்னா பாண்டியன் வீட்டுக்குள்ளே கலவரத்தை ஏற்படுத்தணும், பிரச்சனையை கொடுக்கணும் அப்படின்றது தான் கூட்டு வந்திருக்காங்க அப்படின்றத அவங்களால புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் யாராலையும் சொல்ல முடியல, இவங்களோட கூட்டு வந்ததுக்கான நோக்கம் இதுதான் அப்படின்ற மாதிரி யாராலையும் சொல்ல முடியல. எல்லாரும் ரொம்ப ஷாக்ல இருக்காங்க, என்னடா அது இவங்க வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிர்ச்சியில் இருக்காங்க. அவங்களுக்கும் தெரியல என்னடா பண்றது ஏதுடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் குழம்பி போய் தான் நிற்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த முறையும் கல்யாணம் நின்றுச்சு அப்படின்னா நிச்சயமாக அது பிரச்சனையாகும் அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் அவங்களால எந்த ஒரு விஷயத்தையும் டீப்பாக பேசிக்க முடியல, சொல்ல முடியல, செய்ய முடியல. ஸோ பாண்டியனும் உடஞ்சு போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அவருக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா பழனி நம்மளை நம்பி வந்திருக்கான். ஸோ அவனுக்கு நம்ம உதவி பண்ணுறோம், சில விஷயங்கள் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை செய்யணும். இப்போ முடியலையா, சரி நம்ம ஒதுங்கி நின்றுக்கிறலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்துட்டாரு. காரணம் யார் அப்படின்னா காந்திமதி தான். காந்திமதி தான் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தயவு செஞ்சு ஓரமாக நில்லுங்கப்பா, என் பையனோட வாழ்க்கையில வந்து தலையிட்டுறாதீங்க, அவனுக்கு வந்து பிரச்சனை கொடுத்துட்டாதீங்க அப்படின்ற மாதிரி காந்திமதி தான் சொன்னாங்க. ஏன் அப்படின்னா அவங்க அண்ணங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் முடிவெடுத்துட்டாங்க, உங்களால் முடியாது, நீங்கள் என்ன பண்ணாலும் அவங்க வந்து இடைஞ்சலாக தான் வந்து நிற்பாங்க. ஸோ அதனால நீங்கள் ஒதுங்கிக்கோங்க, அவனுக்கு இவங்க கல்யாணம் பண்ணி வைக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ பொண்ணு மணமேடைக்கு போயாச்சு, பழனி மணமேடைக்கு போயாச்சு. இப்போ வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, ரொம்ப நல்லாவே தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அழகாக தான் போய்கிட்டு இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் மாரிக்கு மட்டும் தெரியுது அந்த பொண்ணு எப்படிப்பட்டவ, நிச்சயமாக அந்த குடும்பத்தை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டா அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஸோ தெரிஞ்சும் அவங்களால சொல்ல முடியல, அவங்க வந்து மனசுக்குள்ளேயே வச்சிருக்காங்க, என்னடா பண்றது, எப்படி இந்த பிரச்சனையை வந்து சமாளிக்கிறது. ஏன்னா நிச்சயமா இவங்க போய் பேசி கூட்டு வந்திருக்காங்க அப்படின்னா இது இன்னைக்கு நேற்று நடந்த பிளான் மாதிரி தெரியலக்கா, நிச்சயமா இந்த விஷயத்துல இவங்களோட தலையீடு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. மாரி வந்து நம்ம முத்துவேலோட மனைவிட்டையும் அதே விஷயத்தான் தான் சொல்றாங்க. இவங்க வந்து தெரியாம இல்லை வேணுக்குமே போன மாதிரி தெரியல, நிச்சயமா வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கிட்டு வரணுமே அப்படின்னு தான் இவங்க இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்கக்கா, என்னால புரிஞ்சுக்க முடியுது. இனி அந்த பொண்ணால பாண்டியன் குடும்பத்துல என்னென்ன பிரச்சனைலாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி தெரியல, அந்த அளவுக்கு தான் இவங்க கொடுக்குற பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லாவே தெரியுது இவங்க வந்து ஏதோ திட்டம் போட்டு தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் அவங்களால சொல்ல முடியல, எங்க இந்த பொண்ணால உங்க குடும்பத்துக்கே பிரச்சனை வருது, பாதிப்பு ஏற்படும் அப்படின்றத அவங்களால சொல்ல முடியல. பட் என்ன பண்ண, வேற வழி கிடையாது இல்லையா, சொல்லிதான் ஆகணும். ஸோ பார்ப்போம் எப்படி இந்த விஷயத்த சமாளிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, இப்போ கல்யாணம் நல்லபடியாக நடந்துச்சு. கல்யாணத்துல பெருசா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரி, நம்மளால தான் முடியலல்ல, அவங்க அண்ணன்லாம் சேர்ந்து ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, இதுக்கப்புறம் நம்ம எதுக்கு தலையிட்டுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம ஓரமாக இருந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் முடிவு எடுத்துட்டார் பாண்டியனும். ஆனால் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி பழனி சொல்கிறாரு. அவங்களுக்கும் அதுதான் வேணும். ஏன்னா இந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு போய் குடைச்சல் கொடுக்கணும், பிரச்சனை கொடுக்கணும், அந்த பிரச்சனையில தாங்க முடியாமல் இவன் வந்து பழனி வந்து இந்த வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்ற மாதிரி இவங்களோட திட்டம் என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு நல்லா வசதியாக வாழ வாழணும்னு நினைக்கும், ஆடம்பரமாக வாழணும்னு நினைக்கும். பாண்டியன் வீட்டில் அது நடக்காது. ஏன்னா பாண்டியன் வீட்டில் என்ன பிரச்சனை அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ பாண்டியன் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணார் அப்படின்னாலே அது வந்து பெரிய பிரச்சனையாகும். அவரை மீறி எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியாது. ஒரு சின்ன ஒரு குண்டூசி விழுந்தாலும் அதை வச்சு ஒரு பஞ்சாயத்து இழுத்துடுவார். என்னது என் வீட்டில் இப்படி ஒரு பிரச்சனையா, என்னாச்சுடா டே அப்படின்ற மாதிரி ஒரு பஞ்சாயத்தை இழுத்துடுவார். ஸோ இந்த பொண்ணு அப்படியே நேர்மாறு. இந்த பொண்ணு எப்படி அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச லைஃப் ஸ்டைலில் இருக்கணும், அது போக அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே அவங்க இடத்துக்கே வரணும் அப்படின்ற ஒரு நினைக்கிற கேரக்டர். ஏற்கனவே இருக்கிற எல்லாரும் அந்த குடும்பத்துக்கு அடங்கி போகிறாங்க. ஸோ அந்த குடும்பத்துக்கு அடங்காத ஒரு கேரக்டர் அப்படின்னா அது இவங்க தான். இவங்களுக்கு நல்லாவே தெரியும், யாருக்கு, முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் நல்லாவே தெரியும் அந்த குடும்பம் கொஞ்சம் ஒரு கட்டுக்கோப்பாக இருக்குது, பாண்டியன் இருக்கிறவரை அவனுக்கு தான் மரியாதை இருக்கும், அவனுக்கு தான் செல்வாக்கு இருக்கும். ஸோ அவனை வந்து நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னா நேரடியாக நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, இந்த மாதிரி குறுக்கு வழி தேர்ந்தெடுத்தாதான் நம்மளால் பண்ண முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி பார்த்துக்கலாம், என்ன நடக்குதோ நடக்குதோ நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவரும் குள்ளே கூட்டு போயிட்டாரு. ஆனால் இருந்தாலும் இந்த பொண்ணை பற்றின விஷயங்கள் வந்து ராஜுக்கு நல்லாவே தெரியும். ராஜு வந்து அவங்க மாமா கிட்ட சொல்கிறாங்க, மாமா இந்த பொண்ணு சரி கிடையாது மாமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இந்த பொண்ணை கொடுமைப்படுத்தலை மாமா, இந்த பொண்ணு தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கொடுமைப்படுத்தி ஓடி வந்துட்டா, ஸோ இந்த வீட்டுக்குள்ளே பிரச்சனை கொடுக்கணுமா அப்படின்றதுக்காகவே அவங்க வந்து வேணுக்கும்னே முடிவு பண்ணி இந்த விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ராஜியால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இப்படி சொல்கிறாங்க, ஆனால் விடுமா பார்த்துக்கலாம், நம்ம வீட்டுக்கு வந்துட்டால என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம பாண்டியனும் அந்த விஷயத்தை பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா ராஜி சொல்லும் போதாவது அவர் கொஞ்சம் பெருசாக எடுத்துருந்துருக்கணும், அப்படியாம்மா சரிம்மா நம்மளால முடிஞ்ச விஷயத்த செய்வோமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அதை கூட சொல்லாமல் அதுக்கு பதில் இவர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரிம்மா விடியா விடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ராஜி சொன்னதை மைண்ட்ல எடுத்துக்கல. நீங்களாம் வந்துட்டீங்க சரி விடுங்க, பழனிக்கும் ஒரு பொண்ணு வந்துட்டான் அவ்வளோதானே விடுங்க பார்த்துக்கலாம், நம்ம வீட்டுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது, ஒரு கட்டுப்பாடு இருக்குது, ஒரு ஹோப் இருக்குது, அது மாதிரி தானே எல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவரும் சொல்கிறாரு. ஸோ ராஜி இங்கே சொன்ன விஷயத்துல யாருமே பெருசாகவே காதில் வாங்கிக்கல, அதை பெருசாகவே யாரும் ஏற்றுக்கிடலை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அவங்க சொன்ன விஷயங்களை கொஞ்சமாவது காதில் வாங்கியிருந்திருக்கணும், சில விஷயங்கள் பண்ணியிருந்திருக்கணும். ஆனால் அதை பண்ணாமல் அதுக்கு பதில் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, பாண்டியன் இந்த விஷயத்த அசால்ட்டாக எடுத்துக்கிட்டாரு. இப்போ இந்த பொண்ணை அந்த வீட்டுக்கே நீ என்னப்பா பழனியோட வீட்டுக்கு போகணும் அவ்வளோதானே, முத்துவேல் சக்திவேல் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுருந்தாருன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் பழனிக்காக இவரால் எந்த முடிவும் எடுக்க முடியல. ஏன்னா பழனியை வந்து ஒரு அடிமை மாதிரி அந்த வீட்டிலே இருந்து ஆரம்பத்தில் இந்த பிள்ளைங்களே இல்லாதப்ப அவர் தான் அந்த வீட்டில் ஒரு பிள்ளை மாதிரி இருந்து எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்காரு. அது போக அந்த வீ கடையில் வேலை பார்க்குறது என்ன, ஸோ ஏ டு இசட் எல்லாமே அவர் தான் பார்த்துருக்காரு அப்படின்றதுனால ஸோ அவர் மேலே பாண்டியனுக்கு வந்து ஒரு தனி பாசம் மரியாதை இதெல்லாம் இருந்தது. அப்படி இருந்தும் கூட இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரால் பழனிக்கு ஒரு நல்ல கல்யாணம் பண்ணி வைக்க முடியல அப்படின்றது அவரோட தாட்டாக இருந்தது, அவரோட ஏக்கமாக இருந்தது. என்னடா பண்ண, நம்மளால் ஒரு நல்ல கல்யாணம் கூட பண்ணி வைக்க முடியலையே அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணார். ஸோ இதுதான் அவரோட பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்லலாம், பெரிய ஒரு ப்ளஸ்ன்னு கூட சொல்லலாம். ஸோ இவ்வளோ தூரம் பாசம் வைக்கிறார் இல்லையா, எவ்வளோ தூரத்துக்கு கோவப்படுறாரோ அவ்வளோ தூரத்துக்கு பாசம் வைப்பார். அதே மாதிரி தான் கதிர் விஷயத்துலையும் நிறையா முறை கோவப்பட்டாலும் சில நேரங்கள் அவரோட உண்மையான முகம் என்ன, உண்மையான பாசம் என்ன அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மளும் பல முறை பார்த்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதே மாதிரி தான் இந்த முறையும் அவரோட பாசத்தை வந்து பழனி புரிஞ்சுக்கிறாரு. ஏன் அப்படின்னா தன்னோட அண்ணன்கள் வந்து இதுதான் பொண்ணு, இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, பாவம் இவளுக்கு வாழ்க்கை கொடு அப்படின்ற மாதிரி சொல்லியும் கூட அவர் டக்குன்னு வந்து பாண்டியனை தான் பார்ப்பாரு. பழனி டக்குன்னு பார்த்து, மாமா நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், என்ன சொல்றீங்க அப்படின்ற மாதிரி பாண்டியனை தான் பார்ப்பாரு. ஸோ பாண்டியன் வந்து கட்டுறா தாலியா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து ஓகே சொல்லுவார். ஏன்னா அந்த அளவுக்கு இவரும் பாண்டியன் மேலே ஒரு மரியாதை வச்சிருக்காரு. ஸோ ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா மரியாதை வச்சிருக்காங்க, நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஆனால் வரப்போகிற பொண்ணு அப்படி கிடையாதுங்க. அவங்க டோட்டலாகவே வில்லி. இவங்க எப்படி வந்து ஒற்றுமையாக இருக்காங்களோ ஸோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக வந்து அவங்க டோட்டலாகவே வில்லி. அவங்களோட கேரக்டர் எல்லாமே ஒரு வில்லத்தனம். ஸோ இந்த மாதிரி ஒரு வில்லின்றதுனால அவங்க முழுக்க முழுக்க அவங்களோட ஆக்ரோஷமான வேலைகளை தான் காட்ட போகிறாங்க.
அந்த வீட்டுக்குள்ளே இருந்து அடக்கவே முடியாத மாதிரி நான் வந்து இப்படி தான் இருப்பேன், ஏன்னா யாரும் எதுவும் கேள்வி கேட்கக்கூடாது, நான் என் இஷ்டத்துக்கு செய்வேன், நீங்கள் யாரும் என்ன கேள்வி கேட்கக்கூடாது, என்ன ரைஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க பஞ்சாயத்தை இழுத்துட்டு தான் வரப்போகிறாங்க. இது நல்லாவே தெரியும். யாருக்கு தெரியும்? முத்துவேலுக்கு சக்திவேலுக்கு நல்லாவே தெரியும். அவங்க தெரிஞ்சே தான் வேணுக்குமே இப்படி ஒரு விஷயத்த பிளான் பண்ணி திட்டம் போட்டு பண்ணியிருக்காங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவங்களோட திட்டம் பலிக்குமா? அப்படி பலிச்சா என்ன நடக்கும்? அவங்க திட்டம் பலிக்குது அப்படின்னா அந்த பொண்ணு பாண்டியன் வீட்டுக்குள்ளே போய் கலவரம் பண்ண ஆரம்பிச்சிடும். டெய்லி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பிரச்சனை இழுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு எல்லா விஷயத்துலையும் நான் அந்த எங்கள் வீட்டில் வந்து எப்படி இருந்தேன் தெரியுமா, எங்கள் வீட்டில் வந்து நான் அப்படி இருந்தேன் தெரியுமா, எங்கள் வீட்டில் வந்து இப்படி இருந்தேன் தெரியுமா, இந்த வீட்டில் ஏன் இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அந்த வீட்டோட ரூல்ஸ் என்ன அப்படின்றது எல்லாரும் சொல்லுவாங்க. அதாவதுமா உங்கள் வீட்டில் நீ எப்படி வேணால் இருந்திருக்கலாம், பட் இந்த வீட்டில் அப்படி இருக்க முடியாது, இந்த வீட்டுக்குன்னு ஒரு சில வரைவு நெளிவுகளாக இருக்குது, அதுக்குள்ளே தான் நம்ம கட்டுப்பட்டு தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு வேலையாக சேட்டை பண்ணுறது அண்ட் அது போக வீட்டுக்குள்ளேயே சண்டை முட்டுறது. மயில் வந்து எப்படி ஆரம்பத்தில் இருந்தாங்களோ அவங்க அம்மா பேச்சு கேட்டுட்டு அதே மாதிரி தான் இவங்களும் இருக்க போகிறாங்க. ஸோ இவங்களும் வந்து அதே விஷயத்தை தான் பண்ண போகிறாங்க. ஆனால் அதில் என்ன சின்ன திருத்தம் அப்படின்னா இவங்க பண்ணுற விஷயங்கள் என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க அப்படின்றது மீனாக்கும் சரி ராஜுக்கும் சரி நல்லாவே தெரியும். இவங்க என்னென்ன சேட்டைகள்லாம் பண்ணுவாங்க, அதை எப்படியெல்லாம் சமாளிக்கலாம் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவங்களும் எல்லாத்துக்கும் ரெடியாக தான் இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் சமாளிச்சிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க, மீனா வந்து அவங்களும் கொஞ்சம் பக்கா கிரிமினல் தான். ஸோ இவங்க எப்படி யோசிப்பாங்க, இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றது நம்ம மீனாவுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ இவங்க என்னதான் திட்டம் போட்டாலும் சரி, இவங்க என்ன விஷயங்கள் பண்ணாலும் சரி, மீனா அதை அடிச்சு நொறுக்கி அவங்க கெத்தாக நிற்பாங்க. இவங்க இந்த வீட்டுக்குள்ளே எடுத்து வரப்போகிற என்ன பிரச்சனைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சாதகமாக தான் நிற்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்கே என்ன விஷயங்கள்லாம் நடக்குது, பாண்டியன் அடுத்து என்ன பண்ண போறாரு, இந்த குடும்பத்துக்குள்ளே என்னென்ன பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குது அப்படின்றத ஒன்று விடாமல் இந்த பொண்ணு என்ன பண்ண போறா அப்படின்னா அந்த வீட்டில் சொல்ல போறா. அவளோட நோக்கமே அதான். அவன் உள்ளே வந்திருக்கா அப்படின்னா அதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான். இவளை உள்ளே போய் அந்த வீட்டில் என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, அந்த பிரச்சனை எப்படி மேலும் வந்து பெருசாக்குறது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லி தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றத அவரோட முழு நோக்கத்துக்காக தான் உள்ளே வச்சிருக்காங்க. ஆனால் இப்போ எப்படி பிரச்சனை போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராஜி வந்து ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா அது இவள் மூலியமாக யாருக்கு தெரிய வரும், பாண்டியனுக்கு தெரிய வரும். பாண்டியன்கிட்ட வந்து போட்டு கொடுத்துருவா. போட்டு கொடுத்தோன்னே இவங்க எல்லாரும் யார் சந்தேகப்படுவாங்க அப்படின்னா மயிலை சந்தேகப்படுவாங்க. மயில் வந்து எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஒருவேளை அக்கா தான் இப்படி பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வரும். ஸோ அந்த பிரச்சனைகள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து மேலும் வந்து அது வீட்டுக்குள்ளே இன்னும் பெரிய பிரச்சனை ஆகிட்டே இருக்கும். ஸோ இதை தான் முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேரும் லைக் பண்ணுறாங்க. அந்த குடும்பம் வந்து நிம்மதியாகவே இருந்துடக்கூடாது, அந்த குடும்பத்துக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கணும், ஒன்று நம்ம கொடுக்கணும், இல்லை அப்படின்னா அதுவே உருவாக்கிட்டு இருக்கணும் அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் அடுத்தடுத்து பிரச்சனை கொடுக்க தான் போகிறாங்க. ஆனால் இதில் என்ன ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை அவங்க நினைக்கிற விஷயங்கள் எதுவுமே நடக்காது. ஏன்னா அந்த பிரச்சனையை அவங்களால கொடுக்க முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையும் கூட. ஏன்னா இந்த முறை பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒன்றா இருக்கிறாங்க அப்படிங்கப்ப அவங்க என்ன தான் பிரச்சனை கொடுத்தாலும், அதாவது சுகன்யா வச்சு இவங்க என்ன தான் ஆட்டம் காட்டினாலும் நிச்சயமாக அது எல்லாத்தையும் நம்ம பாண்டியனோட குடும்பம் அடிச்சு நொறுக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பழனி இந்த விஷயத்துல ரொம்ப தெளிவாக இருக்கார். ஏன்னா சுகன்யாவை என்னதான் பிடிச்சி கல்யாணம் பண்ணாரோ பிடிக்காம கல்யாணம் பண்ணாரோ அப்படின்றத தவிர்த்து கல்யாணமும் ஒன்று பண்ணிட்டார்ல, ஸோ அதுக்காகவாவது சுகன்யாவை உள்ளே வச்சுக்கலாம் அப்படின்னு தான் முடிவெடுப்பாங்களே தவிர, ஆனால் சுகன்யா நாளுக்கு நாள் செய்கிற விஷயங்கள் அவங்களுக்கு மேலும் இரிட்டேட்டிங் ஏற்படுத்தும். இவளை நம்ம எப்படியே வீட்டுக்குள்ளே வச்சிருந்தோம் அப்படின்னா அது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வீட்டை விட்டு வெளியே போச்சோனாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஏன்னா பழனியே கிளம்பிறாரு, இவளால் இந்த குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதுக்கு வந்து நானும் காரணமாக இருக்க மாட்டேன், ஸோ நான் இவளை கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவரே வந்து அவங்க அண்ணன் வீட்டுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. அப்படி போனால் இவங்க என்ன பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அதே தான் பேசுவாங்க. என்ன பண்ணாலும் அவங்க பேசணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னா அதை தடுக்க முடியாது, அவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. பார்க்கலாம் இதுக்கப்புறமும் என்ன விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, இது ஒரு பக்கம் போக இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குமாருக்கு அங்கிட்டு வந்து நம்ம அரசி இருக்காங்க இல்லையா, அவங்க கூட ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவர் பாட்டுக்கு அவர் அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் தான் இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வச்சேன், நான் தான் இப்படி ஒரு ஐடியா கொடுத்து வந்து சேர்த்து வச்சேன், இந்த முறையும் மாமாக்கு, அதாவது சித்தப்பாக்கு, அவருக்கு சித்தப்பா இல்லையா, ஸோ அவருக்கு வந்து கல்யாணம் நடக்கலை அப்படின்னா நல்லா இருக்காதுன்றதுக்காக நாங்கள் தான் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணோம், நாங்கள் தான் பிளான் பண்ணி இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. ஸோ இதில் வந்து அரசி இன்னும் கொஞ்சம் மாறுறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கொஞ்சம் அரசிக்கு வந்து மனசு மாறிடுச்சு, ஒரு வேளை இவன் நல்லவனா இருப்பானோ அப்படின்ற மாதிரி ஒரு தாட், ஒரு எண்ணத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்படி மீண்டும் இன்னொரு விஷயம் நடக்குது, மீண்டும் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அவங்க வந்து டோட்டலாகவே மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்க மாறக்கூடாது, அவங்க மாறிட்டாங்க அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ இவங்க ஆசைப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொன்றா பார்த்தீங்களா, இவங்க என்னென்ன விஷயங்கள் ஆசைப்பட்டாங்களோ அந்த எல்லா விஷயமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அந்த விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை, நிச்சயமாக நடக்காது அப்படின்ற நம்பிக்கையும் இருக்குது. சரிங்க, இது ஒரு பக்கம் எப்படி போய்கிட்டு இருக்க, மீனாவுக்கு தெரிஞ்சு போச்சு. அதாவது ராஜி வந்து மீனா கிட்ட போய் சொல்றாங்க, அக்கா இது வந்து இவங்க தெரியாம கூட்டு வந்த மாதிரி தெரியல, இவங்க வேணுக்கும்னே பிளான் பண்ணி தான் ஏதோ திட்டம் போட்டு தான் கூட்டு வந்திருக்காங்கக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல மீனா கேட்குறாங்க, ஏன் அப்படி சொல்ற, அப்படி என்ன நடந்தது, எதை வச்சு நீ அப்படி முடிவுக்கு வந்த அப்படின்னு கேட்கும்போது, இல்லக்கா இந்த பொண்ணை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரவுடி மாதிரி தான், ஸோ அந்த பொண்ணை இந்த வீட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா நிச்சயமா எதுவுமே சரியாம செஞ்ச விஷயங்கள் கிடையாது, இவங்க எல்லாமே பக்காவா பிளான் போட்டு திட்டம் தீட்டி தான் இந்த விஷயத்தை இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க அண்ட் டிஸ்கஷன் பண்ணிக்கிறாங்க. அப்படியாக்கா சரிக்கா இப்போ என்னக்கா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இவங்களால இந்த வீட்டுக்குள்ள எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, ஸோ நம்ம தான் சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம மயில், ராஜு, மீனா இவங்க மூணு பேரும் சேர்ந்து அவங்க கிட்ட கேஷுவலாக பேச ஆரம்பிக்கிறாங்க சுகன்யா கிட்ட. ஏன்னா சுகன்யா போனோடனே பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே கராராக எதுவும் பேச முடியாது இல்லையா. ஸோ ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த குடும்பத்துக்கு கொஞ்சம் ஃபேவராக பண்ணுற மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் மீட் பண்ண முடியும், செய்ய முடியும், எல்லாமே அதுக்கப்புறம் தானே நடக்கும். எடுத்தோடனே போய் இவங்களோட வில்லத்தனத்தை அங்கே காமிச்சாங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்றது அவங்களுக்கே தெரியும். ஸோ அதனால இவங்க எடுத்தோடனே எந்த விஷயத்தையும் செய்ய போகிறது கிடையாது. ஸோ கொஞ்ச நாள் போகட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் எல்லா விஷயத்தையும் பண்ணுவாங்களே தவிர எடுத்தோடனே நம்ம போனோம் இந்த விஷயத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எந்த விஷயத்தையுமே செய்ய மாட்டாங்க.
அப்படி செஞ்சால் இவங்களோட விஷயம் எல்லாமே வெளியே வந்துடும். ஸோ எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிடும். ஸோ அப்படி தெரியக்கூடாது அப்படின்னா இவங்க வந்து எடுத்தோடனே எந்த விஷயத்தையும் செய்யாமல் கொஞ்ச நாள் ஆற போட்டு தான் இவங்க சில விஷயங்கள் பண்ணணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் வந்து மாறுபடும், சில விஷயங்கள் வந்து இவங்களுக்கு ஃபேவராக நடக்கும். அண்டு இவங்க நினச்ச விஷயங்கள், அதாவது முத்துவேல் சக்திவேல் நினச்ச விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் நடந்தாகணும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா மாறி கேட்குறாங்க, எங்க என்னங்க எப்படி பண்ணீங்க, எப்படி நீங்கள் சுகன்யாவை, ஏன்னா சுகன்யா பற்றி எல்லாருக்குமே தெரியும், அவள் தான் அந்த புருஷனை கொடுமைப்படுத்தி அவனை வீடை விட்டு ஓட வச்சான், நீங்கள் எதுக்காக பழனிக்கு அந்த பொண்ணை கேட்டீங்க, அதுவும் எங்ககிட்ட யாருக்கிட்டையுமே சொல்லாமல் நீங்கள் எப்படி வந்து நீங்கள் பேச போச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்பயும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து பேசணும்லாம் போய் பேசலை, நாங்கள் யதார்த்தமாக போனால் நாங்கள் பேசணும் அப்படி தானே தவிர்த்து அதை தாண்டி நாங்கள் போய் பேசணும், இவரை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எந்த ஒரு விஷயமும் பண்ணலமா, நாங்கள் வந்து பிளான் பண்ணாமல் பண்ணலை அப்படின்னு சொல்லலை. அது எப்படிங்க கல்யாணம் நிற்கும்னு தெரிஞ்சு உடனே ஒரு பொண்ணை கிட்டத்தட்ட ஒன் ஹவரில் பேசி கன்வின்ஸ் பண்ணி நீங்கள் கூட்டு வந்து கல்யாணம் முடிக்கிறீங்க அப்படின்னா அப்போ அங்கே சம்திங் ராங், ஏதோ இஷ்யூ இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ ஆனால் இருந்தாலும் என்ன, இவங்களை எதிர்த்து அவங்களால எதுவும் செய்ய முடியாது இல்லையா? என்னதான் இவங்க வந்து இவன் இப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லி பண்ணாலும் நினச்சாலும், ஆனால் அந்த முத்துவேல் சக்திவேல் இவங்களை தாண்டி இந்த ரெண்டு பெண்களால் எதுவுமே பண்ண முடியாது. அவங்களுக்கு நல்லாவே புரியுது, நீங்கள் நல்லாவே தெரியுது நீங்கள் எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, பாண்டியன் வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்கக்கூடாது, பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக தானே இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்றது எங்களால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் ஏன் இப்படி பண்ணுறீங்க, இது உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்க. எனக்கு என்ன வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லி தரணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, எனக்கு என்ன செய்யணும் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், நான் செஞ்சுக்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி தான் அவரும் சொல்கிறாரு. ஸோ பிரச்சனை இனிதே ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது வந்து இப்போவே நிற்க போகிறது கிடையாதுங்க. அண்ட் இதை தொட்டு அடுத்தடுத்த பிரச்சனைகள் தான் வரப்போகுது. இது ஜஸ்ட் பேசிக் தான், இது சும்மா தான். ஆனால் இதை தாண்டி தான் இதுக்கப்புறம் அந்த குடும்பத்துக்கு பிரச்சனையே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து சும்மா ஏதோ ஃபன்னுக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதுக்கப்புறம் தான் இவங்களோட ஆட்டம் ஆரம்பமாகுது சொல்லலாம். பாண்டியனை வந்து எப்படிடா அந்த குடும்பத்துக்குள்ள வந்து பிரச்சனை, ஏன்னா ஏற்கனவே அந்த குடும்பத்துக்குள்ள பிரச்சனையே இல்லாத மாதிரி அந்த குடும்பத்துக்கு வந்து பெருசாக பிரச்சனை கொண்டு வர மாதிரியும், ஏன்னா அந்த குடும்பத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆயிரம் பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குது, ஆயிரம் பஞ்சாயத்து ஆகிட்டு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்துக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரியும் இவங்க புதுசாக ஒரு பிரச்சனை கொண்டு வர்ற மாதிரியும் தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அந்த குடும்பத்துக்குள்ளே இல்லாத பிரச்சனைகள் அப்படின்றதே கிடையாது. ஸோ அவ்வளோ தூரத்துக்கு பிரச்சனைகள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனையை வந்து ஏதோ இவங்க வலுக்கட்டாயமாக பண்ணுற மாதிரியும் அந்த மாதிரி தான் இவங்க கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு விஷயம் நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியுதுங்க, எது எப்படியோ இதுக்கப்புறம் சுகன்யாவால் அந்த வீட்டுக்குள்ளே பல பிரச்சனைகள் வரப்போகுது. அண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளாக தான் இருக்கும், ரொம்ப பெரிய பிரச்சனையும் அவங்களால உருவாக்கிட முடியாது இல்லையா? ஸோ அதை தாண்டி என் புருஷனை நீங்கள் வந்து மதிக்க மாட்டேங்கிறீங்க இந்த வீட்டில் அப்படின்ற மாதிரி. அண்ட் பாண்டியன் வந்து அதுக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்கள் பண்ணுவார். அப்படி ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் அடுத்து வந்து கடை கடையில் வந்து ஒரு பொறுப்பு வேணும், கல்லாவில் வந்து இவரை உட்கார வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பிரச்சனையை தான் கொடுக்க போகிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை ஒட்டு மொத்தமாக பாண்டியன் குடும்பமே வேணாம் அண்ணன் கூடயே போயிடுறேன் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பாண்டியன் வந்து தாராளமாக அனுப்பிச்சு வைப்பாரு. ஏன்னா இவருக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்கும், நம்மளால் பாண்டியன் பழனிக்கு வந்து இப்படி ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க முடியல. ஏன்னா அவர் ஆசைப்பட்டார், இந்த முறை வந்து கண்டிப்பாக நடந்துடும் அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் சொன்னார். இப்படிலாம் இவங்க வந்து பேசுவாங்க, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு பல வாரி முயற்சி பண்ணுவாங்க, ஆனால் நீங்கள் வந்து எதுக்குமே மசிஞ்சிடாதீங்க அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்லியிருந்தார். அவ்வளோ தூரம் சொல்லி இருந்தும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கல்யாணத்தை நிப்பாட்டினது அவருக்கு நிச்சயமாக வேதனை தான். வந்து கேட்டிருந்திருக்கலாம், ஒரு வேளை இது உண்மையா அப்படின்னு கேட்டிருந்திருக்கலாம். ஆனால் எதுவுமே கேட்கல. ஏன்னா சொந்த அண்ணன்கள் நாங்கள் அப்படி வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து நம்பிட்டாங்க. ஸோ ஏற்கனவே பாண்டியன் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்றதுக்காக அவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படின்றத ரொம்ப தெளிவாக தான் சொல்லிட்டு வந்தார். ஸோ அவ்வளோ தூரம் சொல்லிட்டு வந்தும் இவங்க வந்து பாண்டியன்ட்ட ஒரு சின்ன கன்சிடர் கூட கேட்கல. இவங்க இப்படி வந்து சொல்கிறாங்களே, இது உண்மையா பொய்யா, இது நம்பலாமா நம்பக்கூடாதா, அந்த ஒரு விவாதத்துக்கே அவங்க வரல. அவங்க போய் சொன்னாங்கன்னா அவங்க பொண்ணோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுரும் அப்படின்னு சொன்னாங்களா, உடனே அதை கேட்டுட்டு வந்து இவங்களும் வந்து சரி ஓகே அப்போ நம்மளோட பொண்ணோட வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, வேணாம் ஓகே நான் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களாம். ஸோ இதுதாங்க நடந்தது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஒரு விஷயம், அண்ட் அடுத்தடுத்து இந்த வீட்டுக்குள்ளே பஞ்சாயத்துக்கு வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்கு ச பஞ்சமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஏற்கனவே பல பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்குது. அண்ட் இனி புது பஞ்சாயத்து, ஏற்கனவே இருக்கிற பஞ்சாயத்தை விட அண்ட் அடுத்தடுத்து புது பஞ்சாயத்துகள் அதிகமாக தான் இருக்க போகுது. அண்ட் பஞ்சாயத்து குறைந்த பாடு இருக்காது, மேலும் அதிகமாகிட்டே தான் இருக்கும். பார்க்கலாம் இந்த பஞ்சாயத்தை எப்படி முடிவு கொண்டு வராங்க, எப்படி அடுத்த பிரச்சனையை சமாளிக்கிறாங்க அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். அதே மாதிரி பாண்டியன் பாண்டியன் நிஜமாவே பாவங்க, எப்படியாவது பழனிக்கு நம்ம தான் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முயற்சி பண்ணார். ஆனால் பார்த்தீங்கன்னா நடந்த விஷயங்கள் வந்து வேற, அவர் என்ன நினச்சாரும் அந்த மாதிரி எதுவும் நடக்கலை, அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடந்தது. அப்படின்றதுனால அவருக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா மனசு அவருக்கும் வேதனையாக தான் இருக்கும், அவரும் மனுஷன் தானே இல்லையா. ஸோ அவரும் கொஞ்சம், ஏன்னா இந்த கல்யாணம் அவருக்கு அவருக்கு விருப்பத்தோட நடக்கலை, எல்லாரும் வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் காந்திமதிக்காக தான் இந்த விஷயத்தையே பண்ணார். ஏன்னா காந்திமதி வந்து ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் போதும், நீங்கள் தலையிடாதீங்க, நீங்கள் வந்து ஒதுங்கி போயிருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமா சொல்லி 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 இவர் வந்து ஒதுக்கி வைக்கிற மாதிரி தான் சில விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் அவங்க பண்ணிட்டாங்க. ஸோ இது எவ்வளோ பெரிய தப்பு, இவங்களால அந்த குடும்பத்துக்குள்ளே எவ்வளோ பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்றத இனி வர எபிசோடில் தெரியும். எப்படி இந்த பிரச்சனைகளை வந்து சமாளித்து நம்ம பழனியாக இருக்கட்டும் அண்ட் மீனா, ராஜி, மயில் இவங்க எல்லாரும் கொண்டு போக போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ எது எப்படியுங்க இதுக்கப்புறம் எபிசோட் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க போக போகுது. அண்ட் அரசியும் பார்த்தீங்கன்னா அவனை நம்ப ஆரம்பிச்சிட்டா, ஒருவேளை அவர் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்குமோ, அவர் சொல்கிறதெல்லாம் சரிதானோ அப்படின்ற மாதிரி அரசியும் வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வேறு வழி கிடையாது. இன்னும் ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனை ஒரு பக்கம், ஏன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் குடும்பத்துக்கு பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்றதுல அண்ணன் தம்பி ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதில் அடுத்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரசி பிரச்சனை. ஸோ பார்க்கலாம் இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகள்லாம் எப்படி வந்து பழனி குடும்பம், பாண்டியன் குடும்பம் அண்ட் கோமதி இவங்க எல்லாரும் சேர்ந்து சமாளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வந்து கெத்தாக தான் சுற்றுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் யாரும் கொடுக்கல இல்லையா. ஸோ அதனால அவங்க கெத்தாக தான் சுற்ற போகிறாங்க. அவங்களால தான் இந்த குடும்பம் ரொம்ப படாத பாடு பட போகுது. பார்க்கலாம். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.